ஹாய் ஆல், எல்லாருக்குமே பிரபஞ்சத்திட்ட எப்படி பேசுகிறது அப்படின்னு சொல்லி டவுட் நிறைய இருக்கும். அதே மாதிரி பிரபஞ்சம் நம்மக்கிட்ட திரும்ப பேசுமா அப்படின்னா எப்படி பேசும், அது எப்படி பேசுனா நமக்கு புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, நிறைய வீடியோஸ் வந்தால் கூட. இப்போது நான் எப்படி பேசினேன், நான் எப்படி ரிசீவ் பண்ணேன், பிரபஞ்சம் என்கிட்ட எப்படி பேசுச்சு அப்படின்றத உங்களுக்கு வந்து சின்ன டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கேளுங்க. February twelfth money attraction class start ஆகுதுங்க. செகண்ட் பேட்ச். ஆக்சுவலி இந்த பேட்ச் போயிட்டுருக்கு. இதில் நிறைய பல மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், எவ்வளோ லோவாக வந்தவங்களும் நிறைய நல்ல மாற்றங்களை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி ஹோ ஓப்பனப்போ மெடிடேஷன் பிப்ரவரி டென்த்லேருந்து காலை பது பதினொன்றைலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் ஹோ ஓப்பனப்போ மெடிடேஷன். இந்த மெடிடேஷனில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹோ ஓப்பனப்போ தான் பண்ண போகிறோங்க. அது ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ண போகிறோம், தமிழில் பண்ண போகிறோம். நல்ல எஃபெக்டிவான ஒரு ப்ரேயர் எப்படி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற கைடன்ஸ் தான் அது. அதுக்கு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போது பிரபஞ்சத்திட்ட எப்படி பேசுகிறதுங்க, இதுக்குன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா, இதுக்குன்னு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா, இதுக்குன்னு ஏதாவது ரைச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் இருக்கும். எதுவுமே கிடையாது. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட மனசு விட்டு எவ்வளோ சூப்பராக பேசுவீங்க, மனசில் தோன்றதெல்லாம் பேசுவீங்கள்ல, அதே மாதிரி தான் பிரபஞ்சமும் உங்கள் ஃப்ரெண்டு, ரொம்ப உற்ற நண்பன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸ் போயிட்டீங்கன்னா இன்னும் செம்ம சூப்பரான ஒரு ஃபீலிங் கொண்டு வர முடியும் வீட்டுக்குள்ளே உட்காந்து பண்ணுறதை விட. ஏன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் எனக்கு சூழ்நிலை இருக்குன்னா தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் பண்ணுங்கள். பட் வெளியில் அவுட்டர் ஸ்பேஸில் பண்ணும்பொழுது இன்னும் எமோஷ்னலாக நீங்கள் universe கூட கனெக்ட் ஆக முடியும். அதுவும் முக்கியமாக சாயந்தர வேலையில், நைட்டு வேலையிலன்னும் பொழுது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லைன்னா ஏர்லி மார்னிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு டைமிங் நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். உங்களுக்கு போயிட்டு உட்காந்து அப்படியே டீப் பிரெத் எடுங்க. ஒரு அஞ்சு கவுண்ட், ஆறு கவுண்ட், ஏழு கவுண்ட் கூட எடுத்துக்கோங்க. ரிலாக்ஸாக இருப்பீங்க. மனசுக்குள்ளே அந்த நாள் ஃபுல்லாக ஓடினதெல்லாம் உங்களுடைய மைண்டுக்குள்ளே ஓடும் இல்லையா? காலையிலேருந்து பட்ட கோவங்கள், கஷ்டங்கள், வருத்தங்கள், யாராவது உங்களை திட்டியிருப்பாங்க, நீங்கள் அவங்கள திட்டியிருப்பீங்க, எரிச்சல்கள், இதெல்லாமே மண்டைக்குள்ளே ஓடும். இதை தாண்டி நம்ம எப்படி அமைதியாகிறதுன்றது ரொம்பவே டஃப்பான ஒரு விஷயந்தான். அப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்கள் மண்டைக்குள்ளே என்னெல்லாம் ப்ரெஷர் ஓடுதோ அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகிற வரைக்கும் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். மூச்சை நல்லா இழுத்து ரிலாக்ஸாக விடுங்க. அப்போது உங்களுடைய தாட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காம் ஆவீங்க, நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க அதை. அடுத்து என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட புலம்புற மாதிரி யூனிவர்ஸ்ட்டை புலம்புங்க. இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி நான் ஹர்ட் பண்ணிட்டேங்க, நான் ஹர்ட் பண்ணிட்டேன் மற்றவங்கள, சாரி அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பே பேசுகிற மாதிரி பேசுங்க. இப்படி ஃபஸ்ட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் Universe உங்களுக்கு பதில் சொல்லும். அதை நீங்கள் கவனிக்கணுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? ரொம்ப அமைதியான ஸ்டேட்டில் இருக்கணும். யோசிச்சு பாருங்கள், பயங்கரமான சத்தம் இருக்குது, அப்படி சுற்றிரி இரைச்சல் இருக்குது. யாராவது உங்களை கூப்பிடுறாங்கன்னா உங்கள் காதில் விழுமா? உங்கள் காதில் கேட்குமா? பயங்கரமான ஒரு சத்தத்தில் நீங்கள் பேசுறது அவங்களுக்கு கேட்குமா? இப்படி இருக்கும்பொழுது ரெண்டுமே கனெக்ட் ஆகாது இல்லையா? அதனால தான் அமைதி அமைதி அமைதின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிற சொல்லப்படுகிறது. ஸோ இங்கே வந்து இரைச்சலாக இருக்கிறது எதுனா உங்கள் எண்ண அலைகள் தான். universe கூட எண்ண அலைகள் மூலயமா தான் சீக்கிரமாக கனெக்ட் ஆக முடியும், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ உங்கள் எண்ண அலைகள் வேறு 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 இடங்களில் எப்போவுமே அலை பாஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா உங்களால் ஒரு ஃபோக்கஸ்டாக universe கூட கனெக்ட் ஆகவே முடியாது. இங்கே இன்றைக்கி காலைல நடந்தது, அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் போனீங்களோ அதனுடைய வைப்பு, அதனுடைய தாட்ஸ், இப்படி பல விதங்களில் உங்களுடைய எண்ண அலைகள் சுற்றிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் universe ஐ நோக்கி கொடுக்குற எனர்ஜி அவ்வளோ சீக்கிரமாக universe கிட்ட போகவே போகாது. அப்போ என்ன பண்ணணும்? காம் டவுன் பண்ணணும். அதுக்கு தான் மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு உங்கள் மூச்சை கவனிக்க ஆரம்பிங்க. இல்லைன்னா அமைதியாக அப்படியே அமைதியாக உட்காந்து universe அப்படியே பாருங்கள் பார்ப்போம். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தாட்ஸ் கம்மியாகும். ஃபஸ்ட்டு அப்படியேலாம் உட்காந்துட முடியாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் உங்கள் எண்ண அலைகள் எங்கேயாவது போகும். அவன் நம்மளை இப்படி திட்டிட்டான், இவன் நம்மளை அப்படி சொல்லிட்டா, நான் அவளை விட்டுருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் தோணும். மறுபடியும் எண்ணத்தை கூட்டிட்டு வந்து பரவாயில்ல அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு போய் அவளை திட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே கூட்டிட்டு வந்து அமைதியாக ரிலாக்ஸ் ஆயிரு ரிலாக்ஸ் ஆயிருன்னு உங்களுக்கு நீங்களே கமெண்ட் பண்ணி ரிலாக்ஸ் ஆயிருங்க. இப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் உங்கள் மனசு உங்கள் பேச்சை கேட்காது, எப்படியும் அது எங்கேயாவது அலப்பாஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் ஆனால் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கூட்டிட்டு வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு அந்த பத்து நிமிஷத்தில் ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஓரளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருந்திருப்பீங்க. ஸோ அந்த எண்ண அலைகளை நீங்கள் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த அமைதியாவீங்க. அப்போ universe ஏதோ ஒன்று சொல்ல வருது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. மெயினாக universe நம்ம கூட காண்டாக்ட் பண்ணுறது நம்மளுடைய இன்ட்யூஷன் தாங்க. நமக்கு திடீர்னு இந்த மாதிரிலாம் நிறைய டவுட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். தூங்கி எழுந்திரிக்கும் போது ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம நேற்றெல்லாம் புலம்பணும்ல, அதுக்கான விடை ஏதோ ஒன்று தோணும். இதை ஏன் செய்யக்கூடாது பிரேமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு அப்படி தோணியிருக்கு. சில விஷயம் மத்தியானத்துலேயுமே தோணியிருக்கு. தூங்குற போது ஒரு ஸ்டேட் இருக்கும்போது அப்போ நான் இந்த மாதிரிலாம் இருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே உட்காந்துட்டோன்னா திடீர்னு ஒரு ஸ்பார்க் வரும். இந்த மாதிரி பண்ணால் என்ன, இதை ஒர்க் அவுட் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். நமக்கே தான் தோணும், நம்மக்கிட்டே தான் ஆன்சர் இருக்குது. அதை புரிய வைக்கும் பிரபஞ்சம் வந்து அதை புரிய வைக்கும். ஏன்னா நம்ம குழப்பமான நிலைமையில் நம்மக்கிட்ட தான் ஆன்சர் இருக்கும், நம்மளால் அதை புரிஞ்சிக்கவே முடியாது. ஸோ நீங்கள் அமைதியான சூழலில் நீங்கள் கேட்கும்போது அந்த எண்ண அலைகள் மூலமாக பிரபஞ்சம் இந்தா இதுதான் ஆன்சர் உன்கிட்டயே இருக்குது, நீ தான் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு உணர்த்தும். இதுதான் முக்கியமாக நடக்கும். அப்படி இதை தாண்டி அப்படின்னும் பொழுது சரி உனக்கே உன்னை புரிஞ்சிக்க முடியலையா, அப்போ ஓகே நான் வேற ஒருத்தரை அனுப்புகிறேன், அவர் வாயால் உனக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லுவார்னு யாராவது ஒரு பர்சன் நம்மக்கிட்ட நமக்கான சொல்யூஷனை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதுக்காக எல்லாருமே சொல்கிற சொல்யூஷனை நம்ம காதில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது.
பட் நம்ம ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் அவங்க கொடுக்குறாங்கன்ற ஒரு இது ஃபீல் வரும்ல. சில பேர் சொல்லும்பொழுது ஓ இதுதான் இதனுடைய சொல்யூஷனாக இருக்குமோன்னு நம்ம மனசுக்குள்ளே ஒன்று தோணும் பாருங்கள், அந்த சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் பாருங்கள், அந்த சொல்யூஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் டெய்லியும் ஒரு இருபத்தி ஒரு நாள் பிரபஞ்சத்தை பார்த்து புலம்புறீங்க, அழறீங்க, கதறீங்க, அமைதியாகிறீங்க. அப்புறமேட்டு பிரபஞ்சம் சொல்கிறத ரிசீவ் பண்ணுறீங்க. இப்படி தாங்க நீங்கள் பிரபஞ்சத்து கூட காண்டாக்ட் பண்ண போகிறீங்க. பிரபஞ்சமும் உங்களை காண்டாக்ட் பண்ண போகுது. எதுவுமே எழுத வராது, எந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸும் ஒத்து வராது அப்படின்னா இதை செய்யுங்க. இது செஞ்சாலே பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னொன்றும் செய்யுங்க. பிரபஞ்சம் கொடுத்த எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கும், உங்களை சுற்றி இருக்க ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிங்க. இது எல்லாமே உங்களுடைய பிரச்சனையை சீக்கிரமாக தீர்த்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ விரைவில் அது இருபத்தி ஒரு நாள்லேயே நடத்தி கொடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் நான் பேசுவேன். சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு நிறையவே நடந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபீட்பேக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பர்சனலாக கவுன்சிலிங் வேணும் அப்படின்னாலும் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்ச் பிரம்ம முகூர்த்தமுக்கு இப்போலேருந்தே ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் வேணும்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை இங்கே பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.